Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமான வயல் நண்டை வச்சு rasam எப்படி வைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த nandu பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மழை காலங்களில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா டக்குன்னு இந்த மாதிரி nandu rasam வச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி சளி காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு சரியாயிடும். இந்த nandu rasam இன்றைக்கி நான் உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு சில பேருக்கு இன்னுமே nandu rasam வைக்க தெரியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி nandu rasam வைக்க முடியும். அதனால தான் சொன்னேன் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு. ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த nandu rasam வைக்கிறதுக்கு வயல் nandu தான் எடுக்கணும் கிடையாது. கடல் nandu, ஆற்று nandu, அந்த மாதிரி எந்த nandu வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வயல் நண்டில் செய்யும்போது நம்ம கோல்டு எல்லாமே சரியாயிடும். அதுக்காக தான் நான் வயல் nandu எடுத்து செய்கிறேன். இந்த nandu வந்து மேக்ஸிமம் வந்து உயிரோடு தான் இருக்கும். இது வந்து கட் பண்ணவே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உயிரோடு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால எங்கள் அம்மா கிட்ட நான் கொடுத்து க்ளீன் பண்ணி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால முழுசாக என்னால் நண்டோட வீடியோ நான் காமிக்க முடியல. நண்டை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம nandu rasam வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம rasam எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் நம்ம nandu ரசமும் வைக்க போகிறோம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து மிளகு சீரகம் எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். முழுசாக ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கண்டிப்பாக மிளகு ஆட் பண்ணோம். அப்போ தான் கொஞ்சம் இந்த rasam காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இந்த ரசத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம போடுற காரம் அந்த மிளகு மட்டும்தான். அதனால் கொஞ்சம் மிளகு எக்ஸஸாகவே போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து பூண்டுலாம் நசுக்குவோம் பாருங்கள். வீட்டில் சின்னதாக உரல் இருக்கும் பாருங்கள். அந்த உரலில் போட்டு தான் நான் இடித்து நான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து இடித்து நீங்கள் போடும்போது அந்த rasam டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து மிக்சியில் கூட அரைச்சி போடணும்னாலும் போடலாம். ஆனால் மிக்சியை விட இந்த மாதிரி நீங்கள் இடித்து போடும்போது தான் அந்த ரசத்தோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இடித்து போடுறேன். இந்த மாதிரி வச்சு நல்லா அந்த போடுற பொருளை எல்லாமே இடிச்சிங்கன்னா போதும். நமக்கு கொஞ்சம் ஃபுல்லாக ஃபைன் பவுடராக வராது, லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கணும். போட்ட பொருள் எல்லாமே நம்ம இடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து தனியாக வச்சு இடிக்கணும் இல்லை, நம்ம போட்டிருக்க பொருளோடய சேர்த்து மொத்தமாக கூட இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்றா நமக்கு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஃபைனாக நமக்கு வந்து இடித்து எடுக்க முடியும். பூண்டையும் இடித்தாச்சு. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நாலஞ்சு சேர்த்து இதோட சேர்த்து இடித்து போட்டுக்கோங்க. எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால அந்த பெரிய வெங்காயத்தில் நான் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் பேஸ்ட்டு மாதிரி இடிக்கணும்னு கிடையாது. லைட்டாக நமக்கு அந்த வெங்காயம் நசுக்கிற அளவுக்கு இடிச்சிங்கன்னா போதும். அந்த சாரோட போடும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் இடித்தாச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி இடித்து போட்டு rasam வச்சு பாருங்களேன், நார்மலாக வைக்கிற ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த nandu rasam சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஈக்குவலாக கொத்தமல்லி இலையை எடுத்திருக்கேன். இதை ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம ஏற்கனவே இடித்தோம் பாருங்கள், அந்த உரலே மொத்தமாக போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். அந்த கருவேப்பிலை அந்த கொத்தமல்லி எல்லாமே நல்லா இடித்து சாறு வர மாதிரி இதையும் இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு நான் ஒரு மூணு சின்ன பச்சை மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன், குண்டு பச்சை மிளகாய். இதையும் சேர்த்து அந்த காம்போடு சேர்த்து இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன பச்சை மிளகா தான் போடணும் இல்லை, பெரிய பச்சை மிளகா கூட நீங்கள் எடுத்து கூட இடித்து கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பொருளோடு சேர்த்து இதையும் எடுத்து வச்சிடலாம். மிளகு சீரகம் எல்லாமே நம்ம இடித்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து நண்டை வந்து இடித்து எடுத்துக்கலாம். நண்டை வந்து நிறைய பேர் வந்து மிக்சியில் கூட அதை பேஸ்ட் பண்ணி கூட போடுவாங்க, அந்த மாதிரி போடாதீங்க. நண்டோட சாறு தான் நமக்கு இந்த ரசத்துக்கு முக்கியமே. அதனால் இந்த மாதிரி உரலில் வச்சு லைட்டாக இடித்து போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. எனக்கு வந்து சின்ன உரலாக இருக்கிறதுனால நான் ஒரு மூணு nandu அந்த மாதிரி தான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இடிக்கிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் வந்து பெரிய உரலாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டு கூட இடிச்சிக்கலாம். அதேமாதிரி நிறைய போடும்போது நமக்கு கொஞ்சம் வெளியில் தெரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு எடுக்கும்போது நமக்கு வெளியிலையும் தெரிக்காது, நமக்கு அது உள்ளே கரெக்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒன் சைடு வந்து இடித்தோடனே இன்னொரு பக்கம் இந்த மாதிரி போட்டு போட்டு இடித்து இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் இடிக்க வேணால், லைட்டாக ஒரு ரெண்டு மூணு தடவை இடித்து எடுத்திங்கன்னா போதும். நமக்கு அந்த சாறு வந்து கொஞ்சம் அந்த ந காலில் நசுங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். செகண்ட் டைம் நான் இடித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி nandu இடித்தோமோ அதே மாதிரி செகண்ட் டைம் நம்ம இடிக்க போகிறோம். இதே மாதிரி தான் மீதி இருக்கிற எல்லா நண்டையும் இடித்து இடித்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க போகிறோம். எல்லா நண்டையும் நான் இடித்து எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு. இதை அப்படியே நம்ம எடுத்து ரசத்தில் போட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கையால் வந்து நல்லா பிழியும் போது நமக்கு நல்லா சாரெல்லாம் வரும். அதே மாதிரி கையில் பிழிஞ்சு போடுங்க, கத்தியால் கட் பண்ணிலாம் போடாதீங்க. கையில் பிழியும் போது தான் நமக்கு அந்த ரசத்தோட டேஸ்ட் வர்ற காரணமும் ஒன்று. அதனால் இந்த மாதிரி கையிலே நல்லா பிழிஞ்சிட்டு அதை நம்ம அப்படியே ரசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து ரெண்டு தக்காளி மட்டும் போதும். ஏற்கனவே நம்ம வந்து புளி வேறு ஊற வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த rasam வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த nandu rasam சாப்பிட்ற அந்த ஃபீலே இருக்காது. லைட்டாக புளிப்பாக இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகை நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம நச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், மிளகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது எல்லாத்தையும் நம்ம இந்த ஆயிலே நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக இதை வந்து பொரியிற அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இந்த போட்ட பொருளை வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாவது கண்டிப்பாக வதக்கணும். இது நல்லா வதங்குனீங்கன்னா தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து கையாலே கிள்ளி போட்டுக்கிறேன். காம்போடு தான் நான் சேர்த்துருக்கேன். இதையே அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம மிளகாய்த்தூள் எதுவுமே போட போகிறதில்ல. நம்ம போட்டிருக்க அந்த மிளகு சீரகம் அதுவே நல்லா காரமாக இருக்கும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மஞ்சள் தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. ஏன்னா nandu நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அந்த நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும்.
தக்காளி வந்து நம்ம கையில் பிழிஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட பொருளோட அந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நண்டை ஆட் பண்ணிக்கலாம். புளி நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த புளி கரைச்சல் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் nandu ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நீங்கள் nandu ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். nandu எல்லாமே நம்ம நச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த nandu எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். nandu வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப போட்டிங்கன்னா நமக்கு nandu வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். நண்டோட ஃப்ளேவரை மட்டும் தான் அந்த நமக்கு இந்த ரசத்தில் இருக்கணும். தேவையான அளவுக்கு ரெண்டு கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி எல்லாமே நல்லா கொதித்து நமக்கு லைட்டாக கொஞ்சம் அது கிரேவி மாதிரி தண்ணி பதம் வரணும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கிடலாம். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் வந்து கொதிக்க வைக்க மாட்டோம். லைட்டாக நமக்கு அது நுர வந்தோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த nandu ரசத்துக்கு அப்படி இல்லை, இது நல்லா கொதிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மிளகாய்த்தூள் எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. சப்போஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் மேலாப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரெக்டாக போட்டுக்கிறதுனால எனக்கு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அதை கொதிக்க வச்சிங்கன்னா போதும், நமக்கு rasam ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இன்னும் rasam கொதிக்கவே இல்லை. அப்படியே நமக்கு முறையாக தான் இருக்குது. திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ தான் rasam லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா கொதிக்கணும். நம்ம கிரேவிலாம் வைக்கும்போது நமக்கு எப்படி நல்லா கொதித்து நமக்கு வருதோ அதே மாதிரி தான் அந்த ரசத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இதே மெத்தடை நீங்கள் வந்து கடல் நண்டில் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி வயலில் இருக்கிற நண்டில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. இந்த வயல் நண்டு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மழை நல்லா அதிகமாக பெய்யும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் அந்த மழை தண்ணியில் நமக்கு மேலாப்பில் வரும். இல்லைனா வயலில் வந்து நமக்கு அதிகமாக வந்து உள்ளே இருக்கும், அந்த மாதிரி தான் கிடைக்கும். இல்லைனா கடைகளில் கூட இந்த மாதிரி பிடிச்சி கூட நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யாராவது வயல் nandu கொடுத்தாங்கன்னா உடனே வாங்கி இந்த மாதிரி ரசத்தை வச்சுருங்க. நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். இதை விட ட்ரீட்மெண்ட் வேறு எதுவுமே இருக்காது அந்த கோல்டுக்கு. இந்த nandu ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய nandu போடணும்னு கிடையாது. ஒரு nandu ரெண்டு நண்டை வச்சு கூட nandu rasam வைக்கலாம். இந்த rasam பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணும். கொதிச்சுக்கிட்டே இருக்கும் போது தான் நமக்கு அந்த நண்டில் இருக்க சாறு எல்லாமே நமக்கு அதிகமாக வரும். இந்த rasam நீங்கள் சாப்பிடும்போது nandu ரசம்னே கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். rasam ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம லைட்டாக மேலாப்பில் கொத்தமல்லி இலையை தூவி அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். இந்த கொத்தமல்லி இலையை தூவினதுக்கு rasam வந்து அந்தளவுக்கு மணமாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த மாதிரி ரசத்தை வச்சு சாப்பிடுங்களேன், சூப்பராக இருக்கும். அப்படியே கிளைமேட்டுக்கு அதுக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் வயல் நண்டை வச்சு காரசாரமாக nandu rasam எப்படி வைக்கலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் நீங்கள் விடவே மாட்டீங்க. வயல் நண்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த nandu rasam தான் வச்சு சாப்பிடுவீங்க. இந்த ரசத்தை வந்து ரைஸில் தான் ஊற்றி சாப்பிடணும் இல்லை, நார்மலாக நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். சுட சுட கொத்தமல்லி இலையை தூவி nandu rasam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.